இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தர்மகர்த்தவா இருந்து இந்த ஒரு நல்ல காரியத்தை எடுத்து நடத்துங்கய்யா. இதோட மொத்த புண்ணியமும் உங்களுக்கு தானே வந்து சேரும். இந்த மக்களுக்கு உங்களால ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும். ஏற்கனவே ஊருக்குள்ள நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க இப்ப பண்ண போறது ஒரு நல்ல காரியம். அதனால தயவு செஞ்சு இந்த நல்ல காரியத்துக்கு சம்மதம் சொல்லுங்கய்யா.
இதை பாருமா, ஏதோ உன் தங்கச்சி இறந்து போயிட்டான்னு அன்னைக்கு நீ கெஞ்சி கேட்டு காரியம் பண்ணணும்னு சொன்னதுனாலதான் உன்னை நாங்க இந்த ஊருக்குள்ளேயே வரவிட்டோம். ஆனா இப்ப என்னடானா உன் இஷ்டத்துக்கு ஊருக்குள்ள என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. இதை பாருமா, எனக்கு என்னமோ இது சரியா இருக்கும்னு தோணல.
ஐயா, நலத்திட்ட உதவி பண்ணணும்னு சொன்னது என்னோட ஆசை கிடையாது. செத்து போன என் தங்கச்சி செவந்தியோட கடைசி ஆசை. இந்த கிராமத்து மக்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு அவ அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா. அவ விதி இந்த ஊர்லயே இறந்துட்டா. அவ கடைசி ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் இந்த மக்களுக்கு இந்த நலத்திட்டத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். இந்த கிராமத்துக்கு ரோடு போட்டு பஸ் விடணும்னு மனு எழுதி போட்டிருக்கோம். அதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சில தகவல் எல்லாம் கேட்டு பதில் அனுப்பியிருக்காங்க. இப்ப இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு கூடவே ஃபிங்கர் பிரிண்ட்டும் எடுத்து கொடுத்தோம்னா அடுத்த 10 நாளுக்குள்ள அதுக்கான வேலை எல்லாமே நடக்கும். நம்ம கவர்மெண்ட்ல இப்போ ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க. அதை நாம இப்ப சரியா பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்தினா நம்ம ஊர்ல நடக்கிற திருவிழா எல்லாம் முடிஞ்சதும் ரோடு போட ஆரம்பிச்சு பஸ்ஸையும் விட்டுருவாங்க. அதனாலதான் உங்க எல்லாரையும் நான் கெஞ்சி கேக்குறேன். என் தங்கச்சி செவந்தியோட கடைசி ஆசைய நிறைவேத்துங்க. அப்பதான் அவளோட ஆத்மா சாந்தி அடையும். மத்தபடி எனக்கு இதுல எந்த தனிப்பட்ட ஆசையும் இல்ல.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா. ஆனா அசலூர் அதிகாரிங்க யாருமே இந்த ஊருக்குள்ள வரக்கூடாதுமா. இதை பாரு, உன்னை இந்த ஊருக்குள்ள அனுமதிச்சதே உன் தங்கச்சிக்காகத்தான்.
இங்க பாருங்க, இந்த ஊருக்கு ஒரு நல்லது நடக்கணும். என் தங்கச்சியோட கடைசி ஆசை நிறைவேறணும். அதுக்காக தான் நான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். என்னோட நியாயமான கோரிக்கைய அசோக் கிட்ட நான் சொன்னேன். அவரும் எனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாரு. இப்போ நீங்க தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணுங்கய்யா.
பெரியப்பா, நீங்க தான் இதுக்கு உதவி செய்யணும். உங்க தலைமையில இப்படி ஒரு நல்ல காரியம் கண்டிப்பா நடக்கணும் பெரியப்பா.
தர்மகர்த்தா எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க எதுவும் தப்பா கேட்கலையே.
ஐயா,
ஏதோ ஊருக்குள்ள ஒரு நல்ல காரியத்துக்கு தானே கேட்கறாங்க. அதையே நீங்க பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க கேட்கறத நாம செஞ்சிடுவோம்.
நன்றிங்க ஐயா.
Thanks பெரியப்பா.
ம்,
வாங்க.
ம்.
ஐயா, எனக்கு என்னமோ இந்த பொண்ணை பார்த்தா செவ்வந்திக்காக வந்த மாதிரி தெரியலையா.
இருக்கட்டும் தர்மகர்த்தா. வந்த பொண்ணு நம்ம ஊருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்குது. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இந்த ஊருக்குள்ள தானே இருக்கு. நம்மள மீறி அதால என்ன பண்ணிட முடியும்? பாத்துக்கலாம்.
ஆ.